Astrosekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்துருங்க, பட் உங்களுடைய லக்னம் கடகமாக இருந்தால் இந்த பலன் உங்களுக்கு பொருந்தும். அந்த அடிப்படையில் பார்க்குற போது இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய மாற்றங்கள் நிறையா இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா புதன், சுக்கிரன், சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் வக்கரமாகிறாரு. இந்த மாதம் 28ஆம் தேதி நவம்பர் 28 சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இப்படி மூன்று கிரகங்கள் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள் அத்தனையுமே நிகழ்வதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அதனால தான் நம்ம அந்த கிரகங்களுடைய தன்மையை உங்களுக்கு சொன்னது காரணம். ஆக இந்த மாதம் இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி, இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரங்கள், இதெல்லாம் கணக்கில் வச்சுக்கிட்டு தான் இந்த மாதம் கடக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொது பலனை பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய லக்னத்திலே குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார் 11ஆம் தேதிக்கு அப்புறம். ஸோ குரு உங்கள் லக்னத்துக்கு இது வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்தவர் 11ஆம் இடத்துக்கு உங்களுடைய லக்னத்துக்கு வர்றது உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நவம்பர் 11க்கு அப்புறம். ஸோ இறை அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. கடந்த காலங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகளுடைய தன்மைகள் குறைஞ்சு இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். அது மட்டுமல்ல, எதிர்பாராத நன்மைகள் இந்த நவம்பர் மாதம் பார்த்திங்கன்னா ஐப்பசி 15லேருந்து கார்த்திகை 14 வரைக்கும் தமிழ் மாதங்களாக உள்ளடக்கிய காலம். இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் குடும்பத்தில் நல்லது நடக்காமல் இருக்குது, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நடக்கும். நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் சுப நிகழ்ச்சிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் 11ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். இந்த மாதத்தில் உங்களுடைய பண வரவு, பொருள் வரவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். உங்கள் கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் என்பது இந்த மாதம் பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு பக்கம் சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஆக கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் பார்ப்பது ரொம்ப நன்மை. அதே சமயத்தில் குரு பகவானும் 11ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறது ஏதாவது ஒரு வேலை. ஸோ நீங்கள் எந்த சர்வீஸில் வேணால் இருங்க, government, private or any other reputed concern, எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் பெரிய லெவலில் இருக்கும். ஏன்னா எப்பயுமே பேசிக் தெரிஞ்சுங்க, சனி அப்படின்னாலே ஹார்ட் ஒர்க்குன்னு அர்த்தம். பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான அங்கீகாரம் உண்டு உங்களுடைய ஃபீல்டில். ஸோ நீங்கள் நிறைய உழைக்கணும், சுமாரான பலன்கள் தான் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
பட் அதே சமயத்தில் சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் யாரெல்லாம் எனக்கு வயசாயிருச்சு, வேலை கிடைக்காது, அல்லது எனக்கு இதுக்கு மேலே வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஒருவேளை நான் பார்க்குற வேலையை விட்டு என்னையை தூக்கிட்டாங்க அல்லது வெளியேற்றிட்டாங்க, எனக்கு பெட்டர் ஜாப் இருக்குமான்னு தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய உண்டு. ஆக சனி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருந்தாலும் அதை அடைவதற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய வேலை பெரிய லெவலில் இந்த மாதம் இருக்கும். ஸோ அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் சனி பகவானுடைய பார்வை உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கிய குறைவு, ஸோ ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல கடகலக்கணத்துக்கு ஆல்ரெடி ஏற்கனவே செவ்வாய் இருக்கார், புதன் இருக்காங்க, 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் அங்கே வந்துடுவார். இதெல்லாமே நீங்கள் வேலையில் கவனமாக இல்லைன்னா பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம் வெளியேற்றப்படுவதற்கான சுச்சுவேஷன் பெரிய லெவலில் இருக்கும். அல்லது நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் அல்லது விஆர்எஸில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுடைய ப்ரொஃபஷனில் இருக்குது. அல்லது வேலையின் காரணமாக நீங்கள் லீவ் போட வேண்டிய சுச்சுவேஷன் இதெல்லாம் இருக்குது. இது மட்டுமல்ல, நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்க வேண்டிய காலம் வேலையில் இருக்குது. உங்களுடைய கொலீக்ஸு, சுப்பீரியர் எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ண முடியாத ஒரு காலகட்டங்கள் இதுவும் இந்த மாதங்கள் உங்களுக்கு உண்டு. என்ன ஒன்று ரொம்ப ஆறுதலான விஷயங்கள், இந்த மாதிரி 5 கிரகங்கள் இருக்கிறது. உங்களுக்கு கிரானிக்காக நோய் இருந்தால், ஏற்கனவே சனி இருந்தால் நோயுடைய தன்மை கூடும்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் கிரானிக்காக நோய் இருந்தால் அல்லது கூடக்கூடிய இந்த நோயுடைய தன்மை இந்த கிரகங்களால் இன்னும் 5 கிரகங்கள் இருக்கிறனால உங்களுக்கு குறையும். அது மட்டும் இல்லை, பெருசாக யாருக்கெல்லாம் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதத்தில் உண்டு. குறிப்பாக இந்த நவம்பர் 11க்கு அப்புறம் யாருக்கெல்லாம் வந்து திருமணம் நடக்கலையோ திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடப்பதற்கான சுச்சுவேஷன் நிறைய உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறோம், அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் 11ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு உங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் கொடுக்கும். நம்ம எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறது லாப நோக்கத்துக்காக தான். அந்த லாபம் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வரவேண்டிய காலம் இந்த மாதம் நார்மலாக உங்களுடைய பிஸ்னஸ் 11ஆம் தேதிக்கு அப்புறம் கையில் மணி ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இரண்டாவது திருமணத்துக்கான பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் நீங்கள் ஃபர்தராக நான் வந்து ஹையர் ஸ்டடி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக ஹையர் எஜுகேஷன் பண்ணலாம். இந்த மாதத்தில் இங்கே வெளியில் இருக்கிறவங்க நான் வந்து கம்பெனி மாறணும்னு நினைக்கிறேன் அல்லது வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணலாம். ஏன்னா கடகலக்னத்து உங்களை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அப்படி இருக்கிறது உங்களுக்கு இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, அண்ட் சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது. யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ண நினைக்கிறோ அத்தனை பேர் 11ஆம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கான பலன்கள் முழுமையாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களோட 5ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. யாராவது உங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி அடிக்கடி கெஸ்ட்டு வருவாங்க, அல்லது நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போகிறதுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு பெரிய லெவலில் உருவாகும். முதல்லயே சொன்ன மாதிரி குடும்பத்தில் நல்லது நினைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா புகழ் இருக்குது, அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் நார்மலாக தான் இருக்குது. ஒருவேளை நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா அரசியல் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் கொடுக்கும். உங்களுக்கு உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும், சமூகத்தில் மதிப்பு மரியாதை உண்டு. அதுலேயும் கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் எல்லா விதமான யூக வணிகங்களும் அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் எதுவுமே உங்களுக்கு இல்லை. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத பயணம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு நன்மை, அவர்களுக்கு வேலை கிடைக்கிறது அல்லது அவர்களுக்கு திருமணமாவது, இப்படி உங்களுடைய சகோதரர்களாலும் சகோதரிகளாலும் மகிழ்ச்சி, இதெல்லாமே இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 8ஆம் இடத்துல ராகு இருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. யாருக்கும் பெரிய லெவலில் சூரிட்டி செக்யூரிட்டி கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் தாராளமாக இந்த மாதம் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் துர்க்கை அல்லது காளி இருக்கோ அவருடைய அம்பாளுடைய வழிபாடு உங்களுக்கு முக்கியம். இதெல்லாமே வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர்களுடைய ஜீவ சமாதி அடிக்கடி போயிட்டு வாங்க. இந்த மாதத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். மற்ற தேவையற்ற பிரச்சனைகளுடைய தன்மை உங்களுக்கு குறையும். நன்றி, வணக்கம்.